நம்ம வாழ்க்கையில ரெண்டு விஷயம் நிச்சயம் நடந்தாகும் ரெண்டு விஷயம் நடந்தே ஆகணும் ஒன்னு பிறப்பு அது வந்து நம்ம கையில இல்ல பிறப்பு பிறந்தாச்சு அதே மாதிரி ரெண்டாவது வந்து நீங்க கலெக்டர் ஆவீங்களோ அல்லது வேற ஏதா அபிஷியல் ஆவீங்களோ இருக்கு அந்த கொஞ்ச நேரம் இருந்துட்டு எவ்வளவு சீக்கிரமா வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா வருவாங்க இவங்களுக்குள்ளார அங்க பக்கத்துல போன உடனே அந்த இடத்துக்கு போன உடனே உடல்ல ஒரு பத பதட்டம் வரும் ஒரு வேர்வை வரும் மனசுகளை படபட படபட அடிச்சுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இவங்களுக்கு இருக்கும் அது போயிட்டு வந்த ஸ்ட்ரீட்டில் அந்த தெருக்கோடியில் யாரோனும் இறந்துட்டாங்க அங்கே தங்குகிற சவுண்ட் கேட்குது அல்லது வந்து பெல் அடிக்கிற சவுண்ட் கேட்குது அல்லது அழுகிற சவுண்ட் கேட்குது அப்படின்னா மேக்ஸிமம் அதை தவிர்த்துருவாங்க அதை சுற்றி வேற எங்கேயாவது தான் போவாங்க அந்த பக்கம் கிராஸ் ஆகணும்னா அதை டைரெக்டாக போக மாட்டாங்க சுற்றி தான் போவோம் இதுதான் மூன்றாம் நிலை இப்போ இதை விட ரொம்ப கொடுமையாக இருக்கக்கூடிய நான்காம் நிலையை பற்றி பார்ப்போம் இந்த நான்காம் நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்களே மறந்து தூங்கினதா ஆச்சு அப்படி மறந்து தூங்கின போக நினைவில் உள்ள நேரங்கள் பெரும்பான்மையான நேரங்கள் மரண பயத்திலேயே இருப்பார்கள் அதிலேயே அவர்கள் உழந்து கொண்டிருப்பார்கள் இன்னைக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்கு அதில் சொல்லப்போனால் ரொம்ப அதிகமான ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கிறது அதிகமான பயம் அப்படின்னு இருக்கிறது வந்து நம்மளுடைய மரண பயத்தை பற்றி சொல்லலாம் எதை எடுத்துகிட்டு போனாலும் எந்த சு சுத்தி சுத்தி வந்தாலும் ஏதேனும் ஒரு பயம் திடீர்னு தலைவலி அப்படின்னா உடனே அவங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க அதாகுமோ அதுலேருந்து அதாகுமோ இதிலருந்து இதாகுமோ கடைசிட்டுல மரணம் வந்துடுவோம் இப்படி வந்து பலதரப்பட்ட மக்கள் பெரும்பான்மையான மக்கள் எதை வந்து அதிகபட்சமா வந்து நினைக்கிறாங்க எதை அதிகபட்சமா ஒரு பயப்படுறாங்க எதை பத்தி அதிகபட்சமாக பயப்படுறாங்கன்னா மரணம்ன்ற ஒரு விஷயத்தை தான் பார்த்து அவங்க பயப்படுறாங்க உண்மையிலே பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்களே நம்ம வாழ்க்கையில ரெண்டு விஷயம் நிச்சயம் நடந்தாகும் ரெண்டு விஷயம் நடந்தே ஆகணும் ஒன்று பிறப்பு அது வந்து நம்ம கையில இல்லை பிறப்பு பிறந்தாச்சு அதே மாதிரி ரெண்டாவது வந்து நீங்க கலெக்டர் ஆவீங்களோ அல்லது வேற ஏதாவது அபிஷியல் ஆவீங்களோ பிஸ்னஸ் மேன் ஆவீங்களோ அது தெரியாது ஆனால் நிச்சயம் இறப்புன்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா ஸோ இறப்பு அண்ட் இறப்பு ரெண்டுமே ஊர்ஜிதப்பட்ட ஒரு விஷயம் ஆனா இங்க என்னன்னா பிறக்கும் போது நல்லா சிரிக்கிறான் அப்பகா எனக்கு பயம் பிறந்துட்டான் எனக்கு பொண்ணு பிறான்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஆனா இறப்புன்றது வரும்போது நிறைய பேர் நடுங்குறாங்க அவங்களால வந்து சமாளிக்க முடியல அதை பற்றிய விஷயத்தை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன் அது எப்படியாப்பட்ட அந்த உணர்வுகளை கொடுக்கும் அந்த உணர்வுகளின் நிலைகள் என்ன இதை பற்றி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இன்னைக்கு நான் இந்த ஷோவை ரான்பார் ஓகே இது மரண பயம் அப்படின்றத நம்ம நான்கு வகைகளாக பிரிக்கலாம் ஃபோர் ஸ்டேஜஸ் நிலை ஒன்று நிலை இரண்டு நிலை மூன்று நிலை நான்கு அப்படின்ற நான்கு விதமாக பிரிக்கலாம் இந்த ஒரு முதல் நிலையில மரண பயம் முதல் நிலையில பாத்தீங்கன்னாக்கா யாராவது ஒரு அவங்களுடைய வீட்லேயோ அல்லது உறவினர்களோ அல்லது நண்பர்களோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும் அந்த ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் வருத்தமாக இருக்கும் சில பேருக்கு என்ன ஆகும்னா நைட் டைம்ல மட்டும் கொஞ்சம் பயம் வரும் அவர் நடந்தாம நடந்து போகிற மாதிரி அவங்க ஏதோ பேசுகிற மாதிரி இல்லை தூக்கத்தில் எழுப்புற மாதிரி இருக்கும் இது என்னன்னா ஒரு சில நாட்கள் இருக்கும் நாளாக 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 அது மெல்ல மெல்ல மறைஞ்சு இயல்பான நிலைக்கு அவங்க வந்துடுவாங்க ஒன்றும் பெரிய அதை பற்றியான ஆல்டிக்குள்ள மாட்டாங்க ஆமாங்க அவர் இருந்தாரு இறந்துட்டாரு ஓகே அவ சகஜமான நிலைக்கு வந்துட்டோம் இது கணவன் இருந்தா மனைவியும் அப்படித்தான் இருப்பாங்க மனைவி இருந்தா கணவனும் அப்படிதான் இருப்பாங்க குழந்தைகளும் அப்படிதான் இருப்பாங்க இது எல்லாமே ஜென்ரலா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த ஒரு வாரத்துக்கோ பத்து நாளைக்கோ ரெண்டு நாளைக்கோ மூணு நாளைக்கோ அது டிபெண்டிங் அந்த இறந்தவர் மேல நம்ம எவ்வளவு ஆஹ் ஈடுபாடு கொண்டிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய நாட்கள் கொஞ்சம் இதாகும் இவ்வளவுதான் இதுதான் முதல் நிலை இந்த முதல் நிலையால் யாருக்கும் பெரிய இது கிடையாது அந்த அது பிரச்சனைகள்ங்கிறது வராது ஆனா அடுத்த இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை நான்காம் நிலைன்னு எடுக்கும்போது அதுல நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும் நம்மளுடைய எதிர்காலம் குறித்த ஒரு பெரிய கேள்விக்குறி அதுல வந்துடுது இப்போ நம்ம இரண்டாம் நிலையை பற்றி நம்ம பார்ப்போம் இந்த இரண்டாம் நிலை உள்ள நபர்கள் வந்து இதே மாதிரி அவங்களுடைய தெரிஞ்சவங்களுடைய இறப்புக்கு போனாங்கனாக்கா ஃபஸ்ட்டு போக மாட்டாங்க தயக்கம் காமிப்பாங்க எருப்பு பற்றிய பயம் அதிகமாக இருக்கும் தயக்கம் காமிப்பாங்க அப்படி தயக்கம் காமிச்சு முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க அவாய்டு வந்து டீசென்ட்டான அவாய்டாக இருக்கும் எனக்கு இன்னைக்கு அங்கே வேலை இருந்தது இன்னைக்கு இங்கே வேலை இருந்தது அதனால அங்கே போயிட்டு வரலாமான்னு பார்த்தேன் வேற வழி இல்லாமல் போய்தான் ஆகணும்னா அவங்க ஒரு தக்க துணையோட அவங்களுக்கு யாராவது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களோ கணவனாக இருந்தா மனைவியோ மனைவியா இருந்தா கணவனோ அல்லது தன்னுடைய குழந்தைகளோ கூட்டுக்கு போவாங்க போயிட்டு பேருக்கு அந்த கொஞ்ச நேரம் இருந்துட்டு எவ்வளவு சீக்கிரமா வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா வருவாங்க இவங்களுக்குள்ள அங்க பக்கத்துல போன உடனே அந்த இடத்துக்கு போன உடனே உடல்ல ஒரு பத பதட்டம் வரும் ஒரு வேர்வை வரும் மனசுல படபட அடிச்சுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இவங்களுக்கு இருக்கும் அது போயிட்டு வந்த பிறகு அல்லது தன்னுடைய குடும்பத்தில் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டா இரம இறப்பு ஏற்பட்டா அடுத்த ஒரு சில மாதங்கள் வரைக்கும் அது தொடரும் அந்த மாதங்கள் அந்த ஒரு சில மாதங்கள் வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கும் அவளை ஈஸியாக தூக்கம் வராது சரியா பசி எடுக்காது மீண்டும் மீண்டும் நினைவுகள் அங்கே போயிட்டே இருக்கும் அதை கட் கம்பல் பண்ணி பிடிச்சு இழுத்துட்டு வந்து இவங்க வேற எங்கேயாவது டைவெர்ட் பண்ணுவாங்க ஒரு கோயிலோ சினிமாவோ இல்லை என்டர்டைன்மெண்ட்டோ இல்லை வாலின்ட்ரியா போய் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பேசுதோ இப்படி போவாங்க பட் இந்த மாதிரி இரண்டாம் நிலை நபர்களுக்கு இந்த பயம் போகிறதுங்கிறது வந்து ஒரு மூணு நாலு மாதங்கள் ஆகலாம் அப்படி மூணு நாலு மாதங்கள் இருக்கும்போதே ஒரு மரண பயம் ஒருத்தருக்கு மூணு நாலு மாதங்கள் இருந்தாவே அவருக்கு அவர் ரெண்டாம் நிலையில இருக்காருன்னு அர்த்தம் இந்த ரெண்டாம் நிலையாரங்களுக்கு மேலே ரெண்டாம் நிலை மூன்றாம் நிலை நான்காம் நிலை கம்பல்சரியா கவுன்சிலிங் அது உங்களுக்கு பக்கத்துல யாரு ஏதோ கவுன்சிலிங் தான் அங்க கவுன்சிலிங் போகலாம் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர்ஸ் கிட்ட போய் கூட நீங்கள் வந்து இதுக்கு உண்டான தீர்வு என்னன்றது தெரிஞ்சுக்கலாம் ஆனால் போகாமல் மட்டும் இருந்துடாதீங்க இதை சொன்னா வெளியே சொன்னா வைக்க கேடையாச்சே இதுக்கு போய் பயப்படுறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு தயவுசெய்து அமைதியாக இருந்தாதிங்க ரெண்டாம் நிலையில இருக்கவங்களுக்கு மினிமம் அந்த இறப்பு ஏற்பட்டதிலிருந்து ஒரு சில மாதங்கள் வரை அதனுடைய தாக்கம் இருக்கும் இந்த தாக்கத்தை நீங்கள் அந்த அந்த இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளார அல்லது அந்த பர்டிகுலர் ஐந்து மாதங்களுக்குள்ளாரவோ ஏதேனும் ஒரு மருத்துவ முறை எடுத்து தீர்த்து கொள்ளாத விடில் அல்லது அதை அமைதிப்படுத்திக் கொள்ளாத வகையில் இது மூன்றாம் நிலையாக கன்வெர்ட் ஆகும் இது மூன்றாம் நிலையாக கன்வெர்ட் ஆகும் இந்த இரண்டாம் நிலையை விட மூன்றாம் நிலை மிக கடுமையானது அதை பத்தி இப்ப நம்ம எக்ஸ்ட் பண்ணுவோம் இந்த மூன்றாம் நிலை நபர்கள் மரணத்தை பற்றி பயப்படக்கூடிய சௌபயம் இருக்கக்கூடிய மூன்றாம் நிலை நபர்களை எப்படி நம்ம வேறுபடுத்தி காமிக்கலாம் அப்படின்னா இவங்க எக்காரணத்தை கொண்டும் எந்தவித இறப்பு நடந்த வீட்டுக்குள்ள செல்லவே மாட்டாங்க அந்த பகுதிக்கே செல்ல மாட்டாங்க அந்த ஸ்ட்ரீட்ல அந்த தெருக்கோடியில யாரோனும் இறந்துட்டாங்க அங்க சங்குகிற சவுண்ட் கேட்குது அல்லது வந்து பெல்லடி சவுண்ட் கேட்குது அல்லது அழுகிற சவுண்ட் கேட்குது அப்படின்னா மேக்சிமம் அதை தவிர்த்துருவாங்க அதை சுத்தி வேற எங்கேயாவது தான் போவாங்க அந்த பக்கம் கிராஸ் ஆகும்னா அதை டைரக்டா போக மாட்டாங்க சுத்தி தான் போவாங்க அந்த இறப்பு வீட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் தவிர்த்திருவாங்க எவ்வளவு கம்பல் பண்ணாலும் போக மாட்டாங்க எவ்வளவு க்ளோஸா இருந்தாலும் அதுக்கும் போக மாட்டாங்க இவங்களுக்கு மூன்றாம் நிலையில இருக்கவங்க இப்படி இன்னொரு விஷயம் என்னன்னா இவங்க ஏதேனும் நியூஸ் பேப்பர்ல ஆஹ் அண்ணார் இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு தினத்தந்தி தினமலர் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ல ஒரு சின்ன காலம் வரும் பார்த்தீங்களா பிறப்பு இறப்புன்னு போட்டிருப்பாங்க அதை எதேனும் எதேச்சியா பார்த்துட்டாங்க திருப்பி அப்படி பார்த்தாங்கன்னாக்கா இம்மிடியேட்லி அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க அந்த பேப்பரையே வச்சுட்டு போயிடுவாங்க இன்னும் சில பேர் இதை பேப்பர்னு நம்ம எடுத்தாலே இதை திறந்தாலே அதை பார்க்க வேண்டியது இருக்குன்னு அந்த பேப்பரையே மாட்டாங்க நியூஸ் பேப்பருக்கே போக மாட்டாங்க அந்த மாதிரி அது ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க அங்கே சில இதெல்லாம் பேனர் வச்சுருப்பாங்க இவர் என்னார் எழுதிச்சிருங்க அந்த நீத்தார் அப்படின்னு பேனர் வச்சுருப்பாங்க இல்லை போஸ்டர் அடிச்சிருவாங்க அந்த காலத்திலலாம் போஸ்டர் அடித்து ஓட்டுவாங்க இப்போ பேனர் வைக்கிறாங்க இவங்க கண்ணில் பட்டிருச்சுனாவே இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் ரொம்ப டிப்ரஸிவாக மாறிடுவாங்க அவங்க அதை பார்க்கவே மாட்டாங்க மேலே பார்த்துட்டு மேலே வேற வேலைக்கு போகணும்னா போக மாட்டாங்க அதை கட் பண்ணிட்டு எகெயின் கம்பேக் டு தவலியன் மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவாங்க இல்ல அதை அதை போக்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க இது அடிக்கடி இந்த மாதிரியான ஆட்களுக்கு மரண பயம் வந்து கொண்டே இருக்கும் ரிப்பீட்டட் தாட்ஸாக இருக்கும் அடிக்கடி இது வந்துகிட்டே இருக்கும் அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க முடிஞ்ச வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ணிடுவாங்க கம்பல் பண்ணா யார் கூப்பிடுறாங்களோ அவங்க மேலே எரிஞ்சு விழுவாங்க அவங்கள ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணா கூட ஆச்சரியப்படுத்துக்கல நாளைக்கு அந்த இறந்த வீட்டில இருந்து யாராவது வந்து ஏமா வரலை நீங்க லோக்கல்ல தானே இருந்தேன்னா இல்லை எனக்கு அன்னைக்கு லூஸ் மோஷன் ஆயிடுச்சு எனக்கு அன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை பிரச்சனையாயிடுச்சு இல்லைன்னா நான் வந்து எங்களுடைய சொந்தக்காரங்க அங்கே இறந்துட்டாங்க அதுக்கு போக வேண்டியதா இது மாதிரி ஏதேனும் ஒரு சாக்கு போக்கு சொல்லி இதை அவாய்ட் பண்ணிடுவாங்க போகவே மாட்டாங்க இவங்க இந்த இருந்து வெளியே வரணும்னா இரண்டாம் நிலையே வந்து நீங்க கவுன்சிலிங்கோ அல்லது வந்து டாக்டரையோ பார்த்து செக் பண்ணுன்னு சொன்னேன் மூணாம் நிலை அதை விட அதிகமானது அவசியம் போகணும் தயவு செய்து இதை வந்து தள்ளி போடாதீங்க இல்ல வெளிய சொன்னா வெக்கக்கேடு அப்படின்னு நினைக்க வேண்டாம் அப்படி எல்லாம் இல்ல இந்த சின்ன பிரச்சனையத்தான் நமக்கு பெரிய இஷ்யூவா மாறிடும் நாளைக்கு உங்களால உங்க இயல்பான வாழ்க்கையோட ஒட்டி இயந்து போக முடியாது இதுதான் வந்து மூன்றாம் நிலை இதையும் வந்து நபர்களா ஏதேனும் ஒரு கவுன்சிலர்கிட்டயோ டாக்டர் கிட்டயோ போய் தான் குணப்படுத்த முடியும் இங்க வரணும்னு அவசியம் கிடையாது உங்க பக்கத்துல யார் இருக்காங்களோ அவங்கள உடனே போய் பாருங்க இதுதான் மூன்றாம் நிலை இப்ப இதை விட ரொம்ப கொடுமையா இருக்கக்கூடிய நான்காம் நிலையை பற்றி பார்ப்போம் இந்த நான்காம் நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்களே மறந்து தூங்கினாதான் ஆச்சு அப்படி மறந்து தூங்கின போக நினைவில் உள்ள நேரங்கள் பெரும்பான்மையான நேரங்கள் மரண பயத்திலேயே இருப்பார்கள் அது அது அதிலேயே அவர்கள் உழந்து கொண்டிருப்பார்கள் இவங்க மூணாம் நிலையோ ரெண்டாம் நிலையோ இல்ல மக்கள் போல அந்த அந்த நபர்கள் போல வெளியே நடமாட மாட்டார்கள் அவங்க அறையினா அறைக்குள்ளாரியே இருப்பாங்க அல்லது வீடுனா வீட்டுக்குள்ளாரியே இருப்பாங்க அவுட் ஆஃப் அந்த பவுண்டரியை தாண்டி வெளியே வர மாட்டாங்க அதே மாதிரி அந்த ஒரு இன்ட்ராக்ஷனுங்கிறது அவங்களுக்கு இருக்காது ஒரு சோசியலோட அந்த சமூக ஒட்டுதலுங்கிறது அவங்க கிட்ட இருக்காது அவங்களுக்குன்னு ரொம்ப நம்ப நம்பிக்கை கூடிய ஒரு ஆள் நம்பிக்கக்கூடிய கூடிய அவங்களுடைய நண்பரோ அல்லது உறவினரோ அல்லது சொந்தமோ அவங்க கூட இருந்தால் அவங்க கிட்ட மட்டுந்தான் பேசுவாங்க அதுவும் லிமிட்டடாக பேசுவாங்க பெருசாக இவங்களுக்கு பசிக்காது பெருசாக தூக்கம் வராது பாரு அந்த நினைவிலே இருப்பாங்க திடீர்னு அவங்களுக்கு நெஞ்சு பட படப்படான்னு மாதிரி இருக்கும் ஒரு மாதிரி நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருமோ இறந்துருவோமோ அப்படின்னு ரொம்ப நினைப்பாங்க குறிப்பாக இதில் வயதில் கொஞ்சம் மூத்தவங்க வயதில் மூத்தவங்க இல்லை இப்போ சராசரி பதினெட்டு இருபது வயசுலேயே கூட அதை நினைக்க ஆரம்பிக்கிறாங்க என்கிட்ட வரக்கூடிய இதில் என்னன்னாக்கா அந்த சாட்டர்டே நைட் அவங்களுக்கு ரொம்ப மரண பயம் அதிகமாக வருது சாட்டர்டே நைட்டு ஏன் வருதுன்னா சாட்டர்டே நைட்டும் சண்டே வரைக்கும் அந்த டாக்டர்ஸ் மேக்சிமம் இருக்க மாட்டாங்க மண்டே டு ஃப்ரைடே அல்லது மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கும் நைட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எங்க போனாலும் ஏதேனும் ஒரு டாக்டர் இருப்பாங்க நம்மளை காப்பாற்றிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும் ஆனா சனிக்கிழமை நைட்டுக்கு மேல இவங்களுக்கு இந்த மரண பயம் ரொம்ப அதிகமாகும் எங்கேயாவது இறந்துருவோமோ இறந்துருவோமோ இறந்துருவோம்ட்டு மீண்டும் நான் சொல்றேன் என்னுடைய நண்பர்களே இந்த மாதிரி நிலையில் இருக்கவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க பிறப்புன்னு ஒன்று இருக்கும்போது இறப்புன்னு ஒன்னு நிச்சயம் வரும் ஆனா இந்த மரண பயம் மட்டும் நொடிக்கு நொடி நமக்கு இறப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதனால இது உங்களுடைய சமூக வாழ்க்கையை டோட்டலாகவே பிரிச்சிடும் இந்த இதுலயே நீங்க வாழ்ந்துட்டு இருக்க கூடாது இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா இந்த நான்காம் நிலைக்கு அடுத்த ஸ்டேஜ் நீங்க போற மாதிரி இருந்தா அது என்ன அப்படின்னா அதுதான் பித்து பிடித்த நிலை மேனியா ஸோ அல் அவுட் ஆஃப் உங்களுடைய இது இருக்காது கவனம் இருக்காது இந்த ஆராய்ந்து அறியப்படக்கூடிய ஐந்தறிவு அல்லது ஆறு அறிவு சொல்றாங்க இல்லையா பகுத்து ஆராய்ந்து அறியக்கூடிய பகுத்தறிவு அது ரொம்ப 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 கம்மி ஆயிடும் எங்கயோ பார்த்துட்டு இருப்பீங்க எங்கயோ பண்ணிட்டு இருப்பீங்க ஏதோ கே யாராவது ஒன்னு கேட்டா சொல்லுவீங்க இந்த மாதிரி ஆட்கள் மிகுந்த ஆபத்தினுடைய ஒரு விளிம்பில் இருக்கிறார்கள் அப்படின்னு எப்படி ரெண்டாம் நபரையே கவுன்சிலிங் போக சொல்றனும் மூன்றாம் நிலை நபர்களே கவுன்சிலிங் அண்ட் தெரப்பிக்கு போக சொல்றனும் நான்காம் நிலை நபர் கம்பல்சரியா போகணும் நான்கு நிலைகள்ல முதல் நிலையை தவிர மற்ற இரண்டு மூன்று நான்காம் நிலைக்கு கவுன்சிலிங் அல்லது மலர் மருந்துகள் அல்லது ஹிப்னோ தெரப்பி அல்லது மூன்றும் சேர்ந்து தர வேண்டியது ரொம்ப அவசியம் இந்த குணமடைவுங்கிறது மனிதருக்கு மனிதர் இது வித்தியாசப்படும் எந்த அளவுக்கு டெப்தா அந்த எண்ணம் போய் பதிஞ்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி டெப்தா குணமடைவுங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும் இதுக்கு வந்து ஹிப்னோ தெரப்பிங்கிறது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லானது மருந்தில்லாத ஒரு மருத்துவம் பேசியே நம்ம குணப்படுத்திடலாம் எல்லாத்துக்கும் தீர்வு உங்ககிட்டயே இருக்கு உங்கள் கிட்ட உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு உங்ககிட்டயே இருக்குது ஆனால் உங்ககிட்ட அந்த தீர்வு இருக்குன்னு நீங்கள் நம்பலை அல்லது உங்களுக்கு தெரியல இந்த ஹிப்னோ தெரப்பிங்கிறது அந்த தீர்வை வெளிக்கொண்டுறது தான் உங்கள் இருக்கக்கூடிய தீர்வை நான் எடுத்து கொடுக்கறது தான் என்னுடைய ஒர்க் அதனால் ஹிப்னோதெரப்பி அல்லது மலர் மருந்துகள் தேவையானவர்கள் என்னை சந்திக்கலாம் கீழே என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது காண்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்தாக்கா ஃபோன்லேயும் கேட்கலாம் என்னால் முடிஞ்சதை நான் கிளியர் பண்ணுறேன் ரொம்ப சந்தோஷம் உங்களோட நான் பேசுனதுல மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம் வணக்கம்